This video is sponsored by BuyMote mobile application. இது வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷனுங்க. இது வந்து Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலுணர்வு பிரச்சனை. இந்த பிரச்சனை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உலகில் தோன்றும் எந்த உயிரினங்களுக்கும் தம் தம் இனங்களை விருத்தி செய்ய வேண்டியது என்பதே ஆண்டவன் கட்டளை என்பதை யாரும் எளிதாக மறந்துவிட முடியாது. இது போன்றேதான் மனிதர்களும் மனித இனத்தை பெருக்கி வருகிறார்கள். மனிதர்களில் பருவம் அடைந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உணர்வு உதயமாவது இயற்கையின் விளைவே ஆகும். ஆதிகாலம் முதல் மானிட பிறவியில் அந்தந்த மதங்களில் சில உறவு முறைகளை வகைப்படுத்தி கூறியுள்ளார்கள் அல்லவா? உலகில் ஆங்காங்கு கலகங்கள் ஏற்படு ஏன் ஏற்படுகின்றன? ஒன்று உணர்வு உணவு பிரச்சனை, இரண்டு உணர்வு பிரச்சனை பற்றி உணவு பிரச்சனை முன்பற்றி முன்பகுதியில் விளக்கியுள்ளதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆக உணர்வு பிரச்சனையால் எப்படி கஷ்டங்கள் ஏற்படுகின்றன என்பதை ஆராய்வோம். மனிதர்கள் முறைப்படி உண்ண வேண்டிய முழு அறுசுவை உணவில் கசப்பு ருசிக்குள்ளவைகளை விருப்பமின்றி உண்ணாமல் நீக்கிவிட்டு விடுகின்றனர். இதனால் மனிதர்களின் உடலும் உள்ளமும் முழு வளர்ச்சி அடையாமல் போய்விடுகின்றது. இதனால் திடமான மனோநிலை will power இல்லாததால் திருமணமாவதற்கு முன்பே தவறான முறையில் உறவு உடலுறவு கொண்டு பலவித நோய்களால் பாதிக்கப்பட்டு விடுகின்றனர். பின்னர் நோய்களை குணப்படுத்தி கொள்வதற்காக வைத்துக் கொள்வோம். மேலும் பலர் வேறு விதமான வலிகளாலும் வியாதிகளாலும் பாதிக்கப்பட்டு குணமாவதாக கொள்வோம். ஏ இத்தகையோ இத்தகையானோர் திருமணமான பின்பு பரிபூரண சக்தியுடன் வாழ முடியாத நிலைமை அவ்வப்போது உண்டாகின்ற உண்டாகும் அல்லவா? இவர்களில் ஒரு சிலருக்கு முறையான பாலுணர்வு உண்டாகின்ற போது உடலுறவில் தம் தம் மனைவிகளை திருப்திப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டு விடுகின்றது. இதுபோன்றே ஒரு சில பெண்கள் தம் தம் ஆடவர்களை திருப்திப்படுத்த முடியாத நிலைமையை உண்டாக்கி விடுகின்றார்கள். இதன் காரணமாக பாலுணர்வு பூர்த்தியடைய தம்பதிகளில் ஒரு சிலர் மாற்று நபர்களின் உதவியை நாடி சென்று வருகின்றார்கள். இதனால் உணர்வு பிரச்சனைகள் மூலம் காரணமாக குடும்பங்களில் ஆங்காங்கு கலகங்கள் ஏற்படுகின்றன. நம் நாடு வெப்ப நாடு. இதனால் இயற்கையாகவே மக்களுக்கு பாலுணர்வு அதிகமாக இருக்கின்றது. மனக்கட்டுப்பாடு இருந்தால்தான் ஒழுக்கமாக வாழ முடியும். ஆரோக்கியமான உடலை பெற்றவர்களால் தான் மனக்கட்டுப்பாட்டுடன் இருக்க முடியும். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒன்றை கூறலாம். சுத்தமான பாத்திரத்தில் இருக்கும் பால் கெடாமல் இருக்கின்றது. தூய்மையா தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் விரைவில் கெட்டு போ கெட்டு போயிற்று, பயனற்று விடுகின்றதல்லவா? இதுபோலவே ஆரோக்கியமான உடலில் பாலுணர்ச்சி கட்டுப்பட்டுள்ளது. ஆரோக்கியமற்ற உடலில் மனக்கட்டுப்பாடின்றி பாலுணர்வால் தீமை விளைவித்து விட வாய்ப்பு இருக்குமன்றவல்லவா? ஆகவே மேற்கொண்ட உணர்வு பிரச்சனை உலகெங்கும் உருவாகாமல் அமைதியுடன் வாழ வேண்டுமானால் அனைவரும் அறுசுவை உணவில் கசப்பு சுவையை ஒதுக்காமல் அறுசுவை உணவே அமிர்தத்திற்கு ஈடானது என எண்ணி அளவோடு உண்டு மகிழ்வோடு வாழ்வோமாக. ஓகேவா நண்பர்களே? அதனால் அனைவரும் இந்த கசப்பு சுவைக்குரிய உணவுகளை அன்றாடம் எடுத்துக்கொள்ளுங்கள். நம் உடம்புக்கு மிகவும் நல்ல நன்மை பயக்கக்கூடியது. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.